பாராளுமன்றத்தில் மதிப்புக்குரிய எம்பி அவர்கள் இளங்குமரன் அவர்கள்
නම සිරිධරන් නම මම නම පේර එක.
வாய் தடுமாற்றத்தில் அவருக்கு தெரியாத சிங்கள மொழியில் உரையாற்ற முனைந்த வேளையில் வாய் தடுமாற்றத்தில் இந்த மம நம என்ற இந்த கருத்து வந்து ஒரு பகிரங்கமாக சோசியல் மீடியாக்களில் வந்து வலம் வந்து கொண்டிருக்குது. அதை ஏளனம் செய்யும் வகையில் மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் Archuna Ramanathan அவர்கள் வந்து செம்மறி என்ற அந்த முரணான கருத்தை தெரிவித்தது. கள்ளர்கள் என்ற வார்த்தை பிரயோகங்கள் வந்து இன்றைக்கு அது நாடாளுமன்றத்தில் ஒரு பேசுபொருளாகி அவருக்கு மீதான நடவடிக்கைகள் எடுப்பதற்கான விவரங்களை வந்து சபாநாயகர் கொடுத்திருக்கிறதாகவும் இந்த செய்திகள் வெளிவந்திருக்கிறது. மனிதனாக பிறந்தது பிள்ளையண்டு வராது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ சின்ன சின்ன பிள்ளைகளை சுட்டி காட்ட வெளிக்கிட்டா எங்களுக்குள்ள நாங்களே எல்லாத்தையும் சுட்டி காட்ட வேண்டி வரும். என்னென்னு சொன்னால் அந்த அளவுக்கு நிலைமை போய் கொண்டிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இப்போ Archuna பார்த்தீங்கன்னு சொன்னால் மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் Archuna அவர்கள் வந்து இப்போ இந்த வீடியோ பாருங்க ஒருக்கா,
අනු අනු දෙක දෙක මේ කකුසි කියලා කියන්න පුළුවන් ද පාර්ලිමේන්තුව ඇතුලේ?
அதே மாதிரி இந்த வீடியோ பாருங்க ஒருக்கா.
සර් අසු දෙක එක සර් අසු දෙක එක.
ஓ, இதில் என்ன இருக்குன்னு சொல்லி நீங்கள் கேட்க வருவீங்க. என்னென்னு சொன்னால் இப்போ அசுதெக்க தெக்கன்றது வந்து எண்பத்தி ரெண்டு ரெண்டு, இப்போ அசுதெக்க ஒன்ன்றது வந்து அசுதெக்கன்றது வந்து சிங்களம், ஒன்ன்றது வந்து இங்கிலீஷ். இப்போ மம நம மம நம என்றது வந்து சிங்களம் அந்த அளவுக்கு தெரியல. மம நம என்னோட பேரை சொன்னாருன்னு சொல்லி அந்த அளவுக்கு சிங்களம் வரல. இப்போ ஒரு நபருக்கு ஆரம்பம் வந்து அவர் புறக்கைகளே எல்லாம் பாரல, அவர் பழக்க தோஷத்தில் வரணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு கதை சொல்கிறேன். ஒரு நபர் ஒரு நபர் வந்து பாடசாலை மட்டம் முடிச்சுட்டு ஆங்கிலமும் தெரியாத ஒரு அதிபர் கூப்பிட்டு ஒரு டிவியில் வந்து அந்த டிவியுடைய லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க, மொழின்னு சொல்லுவாங்க. அந்த மொழியை மாற்றுறதுக்கு கேட்கும்போது அப்போ அந்த ஆளுக்கு வந்து அந்த இங்கிலீஷ் வசன உச்சரிப்பு வராது. அப்போ தான் அவர் இங்கிலீஷ் கதைக்க வலிக்கிறார். அப்போ லாங்குவேஜ் பட்டன் எங்கே இருக்குது, லாங்குவேஜ் பட்டன் எங்கே இருக்குன்னு சொன்னால் அந்த அதிபரும் யோசிக்கிறார், என்னத்தை கேட்குறான், அதிபருக்கு தெரியும் நான் என்னத்தை கேட்குறேன்னு சொல்லி அந்த சரி நான் தான் அது என்னத்தை கேட்குறேன்னு தெரியும். அதிபரப்ப அந்த நக்கலா என்னைய வந்து அந்த மட்டம் தட்டணுமெண்டாக்காண்டி அந்த டைமில் நான் ஸ்கூல் பிள்ளைகள் ஓயல் பிள்ளைகளுக்கு கிளாஸ் சொல்லி கொடுத்து கொண்டு வந்தேன். அப்போ என்னைய மட்டம் தட்டணுமெண்டாக்காண்டி அது என்னத்தை கேட்குறீங்க என்னத்தை கேட்குறீங்கன்னு சொன்னேன். நான் சொன்னேன் அந்த லாங்குவேஜ் பட்டன் அது விளங்கல் எனக்குண்டார். அப்போ நான் திரும்ப தமிழில் சொன்னேன் இந்த மொழியெல்லாம் மாற்றுற பட்டுன்னு சொன்னேன். ஆ அது லாங்குவேஜ் இல்லை லாங்குவேஜ்ன்றார். அப்போ நான் யோசிச்சேன் இருந்தாலே இது அது வழியாக விளக்கமாக தெளிவாக விளங்குது, வேறு என்னைய நோண்டி ஆக்குறதுக்கு தான் இப்படி கதைக்கிறான்ற மாதிரி. அப்போ அது எனக்கு ஞாபகம் வந்து இப்போ இந்த Archuna வந்து இளங்குமரன் அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் Archuna அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களை வந்து இவ்வாறு கேளிக்கை நளினம் செய்யும் போது எனக்கு அது ஞாபகம் வந்தது. ஆனால் இப்போ அந்த அதிபர் வந்து எனக்கு முன்னால் நின்று பேச மாட்டார் ஆங்கிலம், விளங்குதோ? இப்போ பெ பெருமைக்கு சொல்லலை, சும்மா சொல்கிறேன். எனக்கு முன்னால் நான் கதைக்கிற வேகத்துக்கு ஆங்கிலம் பேச மாட்டார், நான் கதைக்கிற சிங்களத்தை அவர் பேச மாட்டார் அதிபர். இப்போ அவருக்கு முன்னால் நான் நின்று கதைச்சா அப்போ நான் என்கிட்ட அந்த திமிரு இருக்குது. ஏன் நான் அதை ஆரம்பத்தில் படிக்கும்போது அது எனக்கு அது அந்த அந்த டைமில் ஒரு ஆர்வம், நான் புள்ளையாக கதைச்சாலும் அதை விடக்கூடாது என்ற மாதிரி. இன்றைக்கு அதே சம்பவம் தான் இளங்குமரனை வச்சுக்கொண்டு நானும் சொல்கிறேன். என்னென்னு சொன்னேன், Archuna போன்ற ஆட்களுக்கு வந்து யாரையுமே வந்து நாங்கள் நல்ல செய்யக்கூடாது. இப்போ நீங்கள் அதில் சொல்கிறீங்க அடே உனக்கு சிங்களம் வரலன்னு சொன்னால் செம்மறி தமிழில் கதையேன்னு சொல்லி, உங்களுக்கு கூட தமிழ் வராது. உங்களோட முகநூல்களில் வந்து நீங்கள் சில பதிவுகளை விட்டுருக்கீங்க, அதுலேயே எழுத்து பிழைகள் இருக்குது. அப்போ உங்களுக்கு கூட தமிழ் வராது. அப்போ உங்களை இதே ஒரு பழிப்பாக வந்து உங்களை சித்தரிக்கக்கூடாது. அதே மாதிரி மக்கள்கிட்ட கேட்குறோம், இதெல்லாம் வந்து நாங்கள் சித்தரித்து கொண்டு இருக்கக்கூடாது. எங்களுக்கான தேவை இலக்கை நோக்கி நகரும். அப்போ ஒரு நபருக்கு தெரியலைன்னு சொன்னால் ஒன்று சொல்லிக் கொடுக்குற சொல்லிக் கொடுக்குற நபராக இருக்கணும் நாங்கள், இல்லாட்டி தட்டி கொடுக்குற நபர்களாக இருக்கணும். ஆனால் அவரை வந்து கேளனம் ஏழு இழிவு செய்து அவர்களை வந்து அந்த அந்த பாதையில் அவர்கள் முயற்சி கேட்கல ஒரு தடையாக இருக்கக்கூடாது. இப்போ அவர் சிங்களம் கதைக்க முற்படுகிறார். அவர் ஒரு தமிழர், எங்களுக்கு சிங்களம் தேவையில்லை என்று சொல்லிடாது. ஏன்னா உத்தியோகபூர்வ ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறவர் வந்து சில விஷயங்கள் அவர் காதுபட கதை கேட்கல, அவர் சிங்களம் தெரிஞ்சால் தான் விளங்கும். அப்போ அவருக்கு விளங்க வேண்டிய சந்தர்ப்பத்தில் அவர் அதை உள்வாங்கி அதை பழகுறார். அப்போ அதை அந்த இடத்துல வந்து நாங்கள் தட்டி கொடுக்க வேண்டிய விஷயம். இப்போ நீங்கள் கூட ஒரு ஒரு வைத்தியராக படித்து வந்து நாலு பேருக்கு மத்தியில் போய் சிங்களம் எல்லாம் கதைக்க வலிக்கிட்டதால தான் உங்களுக்கு அது வந்திருக்குது. நீங்கள் ஆரம்பத்தில் கதைக்க வலிக்கும் போது இப்படி தான் கதைச்சிருப்பீங்க. இப்போ இந்த வீடியோவில் கூட பாருங்க, உங்களுக்கு அசுதெக்க தெக்க எண்ணூற்றி இருபத்தி ரெண்டை வந்து அட்டசிய விசிதேக்கான்னு சொல்லலாம், அசுதெக்க தெக்க சட்டப்படி சொல்கிறீங்க, அசுதெக்க எக்கன்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் வந்து அதை அசுதெக்க ஒன்னு தான் சொல்கிறீங்க. அப்போ உங்களுக்கு அந்த இடத்துல அவசரத்துக்கு ஒரு தடுமாற்றம் உச்சரிப்பு வருது இல்லை. சின்ன பிள்ளைண்டாலும் சுட்டி காட்டணும், விளங்குது. அப்போ அதே போல தான் இளங்குமரனும் அவர் வந்து ஒரு படித்து ஒரு எம்பியாக இருக்கிறார், பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கார். அவர் தாய்மொழி இன்றைக்கு தமிழை, நீங்கள் வந்து அந்த காலத்துலேருந்தே எல்லா மொழியையும் தெரிஞ்ச ஒரு ஆள், ஒரு வைத்தியராக இருந்து ஆங்கிலம் சிங்களம் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கிறீர்கள். அவர் வந்து இன்றைக்கு தான் ஒரு சமுதாயத்துக்குள்ளே மேலே வரைகளை அவர் அந்த சிங்கள மொழியை படிக்கிறார். மம நமன்றது வந்து இப்போ மகே நமன்றதை வந்து அவர் மம நமன்னு சொல்லிட்டார். அதில் தமிழ் வரியில தமிழ் வரியில் அவர் அதை டிரான்ஸ்லேட் பண்ணிக்கல, மமண்டா நான், நமண்டா பெயர், நான் பெயர், அது அது உச்சரிப்பில். அது அவர் அவருக்கு தெரிஞ்ச வகையில் அந்த சிங்களத்தை கதைச்சிருக்கார். இதெல்லாம் வந்து நாங்கள் ஏழுநர் செய்யணும்ன்ற அவசியம் இல்லை. பாராளுமன்றத்துக்கு மக்கள் தெரிஞ்சு அனுப்பினது என்ன? பாராளுமன்றத்தில் நீங்கள் மக்கள் பிரதிநிதியாக இருக்கிற இடத்துல வந்து மக்களுக்கு தேவையான விடயங்களை எடுத்து கதைக்கிறதுக்கு, அதை நடைமுறைப்படுத்துறதுக்கான இன்றைக்கு ஒன்றரை வருடங்கள் கடந்து கூட கிட்டத்தட்ட ஒன்றரை ஒரு வருடமும் இரண்டு மாதங்களாக போகுது. ஆனால் ஒரு பிரியோசனமும் இல்லை. இப்போ பாராளுமன்றத்தில் இன்றைக்கு சபாநாயகர் கூட, இன்றைக்கு இல்லை நேற்றும் சபாநாயகர் கூட நீங்கள் வந்து சபையை வந்து நடத்த விடுறீங்க இல்லை, அந்த வெளிப்பாடு தான் அங்கே இருக்குது. உங்களை வச்சுக்கொண்டு ஆட்சியில் இருக்க அரசு கூட எதிர்கட்சியால் விமர்சிக்கிற நேரம் இல்லாமல் இருக்குது. என்னென்னு சொன்னால் யார் என்ன கதைச்சாலும் நீங்கள் குறுக்கால கதைக்கிறீங்க. அப்போ இந்த வரப்போகிற எலெக்ஷனில் கூட மக்களால் நீங்கள் தெரிவு செய்யப்பட்டால் உண்மைக்குமே நீங்கள் மக்களுக்கு செய்ய வேண்டிய செய்தீர்களாக இருந்தால் உண்மைக்குமே எல்லா மக்களும் உங்களுக்கு பின்னால் நிற்பார்கள். நீங்கள் அந்த நடவடிக்கையில மேற்கொள்ளணும். வடக்கில் இருக்க தமிழரசியல்வாதி செய்த ஊழலை வெளிக்கிறோம் வெளிக்கிறோம் வெளிக்கிறோம்னு சொல்லி நான் தமிழீழ விடுதலை புலிகள்ற புள்ள, நான் ஈழத்து புள்ள, நான் மாவீரர் வழி வந்தவன், என்னைய சுட்டா காணும் என்று சொல்லிட்டு இருந்தா நடக்காத சம்பவம்னு தெரிஞ்சு நீங்கள் கதைச்சு கொண்டிருக்கிறீர்கள். ஏன்னு சொன்னால் இந்த ஆட்சியில் இருக்கிறதுக்கு செய்கிற ஆள் இல்லை. நீங்கள் நாமல் ராஜபக்சோட பக்கத்தில் நிற்கல, பாதாள உலக குழு பக்கத்துலேருந்து உங்களுக்கு எந்த வித ஆபத்தும் வரப்போறல. அப்போ அதை தெரிஞ்சு தான் நீங்கள் அந்த விஷயங்களை செய்கிறீர்கள். புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற சிலரும் வந்து அதை மூடத்தனமாக நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு உயிரை துணி துணி வச்சு இப்படி கதைக்கிறான் பாராளுமன்றத்தில் என்று சொல்லி நம்பிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் நீங்கள் எல்லாம் வந்து தெரிஞ்சுதான் செய்கிறீர்கள். ஈவன் இந்த பாராளுமன்ற anura kumar dissanayake வரவு செலவு திட்ட உரையில கூட நீங்கள் தூங்கிட்டு சோசியல் மீடியாவில் சொல்கிறீங்கள், நான் வந்த கலைப்பில் தூங்கினான்றீங்கள். பிறகு சொல்கிறீங்கள் நான் ட்ரெண்டிங் ஆகிறதுக்கு தூங்கினான்றீங்கள். அதாவது அனுரோட உரை வந்து ட்ரெண்டிங் ஆகல, நான் ட்ரெண்டிங் ஆகிறதுக்கு தூங்கினான்றீங்கள். பிறகு இன்றைக்கு சொல்கிறீங்கள் சார் என்று சொல்லி சபாநாயகருக்கு சொல்கிறீங்கள், யாழ்ப்பாணத்துக்கான வடக்கு மாகாணத்துக்கான வரவு செலவு திட்டத்தில் எதுவுமே ஒதுக்கீடு செய்யலை, அப்போ எங்களுக்கு தேவையற்ற ஒரு விஷயத்தை ஏன் கேட்பான்னு தூங்கினான்றீங்க. அப்போ நேரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்களும் ஒரு கதை, அதாவது அரசியல் வாழ்க்கைக்குள்ள நீங்கள் வரும்போது, அதாவது அந்த வைத்தியசாலை பிரச்சனையிலிருந்து அரசியல் வாழ்க்கை வரும்போது ஒவ்வொரு கட்சியாக தாவி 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 கடைசியாக இப்போ வந்து திரும்பவும் தனியே நிற்கிறீங்க. அதே போல தான் உங்களோட கருத்துகளும் செயற்பாடுகளும் சொல்லாடல்களும் வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கொண்டு வருது. தமிழர்களுக்கு பிரதிநிதியாக இருக்கிற நீங்கள் வந்து அதை தூக்கி விடுறதுக்கு தேவையான விடயங்களை வந்து பாராளுமன்றத்துக்கு கொண்டே முன்னெடுத்து, இப்போ ஸ்ரீதரன் ஐயா பார்த்தீங்கன்னா தெரியும், அவருக்கு அரசியல் செய்கிறதுக்கு இனி இனி இல்லைன்ற காரணம் ஒன்றுமே இல்லை. பதிமூண்டை பிடிச்சே தொங்கி கொண்டிருக்கிறார். அவரை மாதிரி ஏதாவது ஒன்று அந்த பதிமூண்டை பிடிச்சி ஒரு நாலு அரசியல்வாதிகள் நீங்கள் ஒண்டாண்டு தொங்கினா கூட அதில் ஒரு சில விஷயங்களை அரசாங்கம் தூக்கி கொடுத்துட்டு நிற்கும். அதை தூக்கி கொடுத்தும் பிரயோசனம் இல்லை என்று சொன்னால் தமிழ் ஒற்றுமை காரணமாக தமிழனுக்கு தமிழ் அடிபட்டு திரும்ப அரசாங்கத்தில் கொடுத்துருவோம் அந்த அதிகாரங்களை எல்லாம். அப்போ இன்றைக்கு வடக்கு கிழக்கு தாயகத்தை வந்து anura kumar dissanayake நீங்கள் ஆளுங்கன்னு சொன்னால் கூட அங்கே அதை ஆளுறதுக்குரிய தலைவர் வந்து நீங்கள் தெரிவு செய்யறதுக்கு ஒருத்தனும் இல்லை. அதில் அஞ்சு பேரை நாங்கள் எலெக்ஷனில் தெரிவு செய்ய பண்ண ஒரு ஆளை தெரிவு செஞ்சால் கூட மிச்சம் நாலு பேர் சேர்ந்து அந்த ஆளை போட்டு தள்ளிடுவாங்க. அப்போ அப்படி இருக்குது தமிழினம். அப்போ நீங்கள் இன்றைக்கு இருக்கிற தமிழினத்தை விட்டு கொடுக்காம அவர்கள் மத்தியில் என்ன பிழை இருக்கோ அதை கண்டறிஞ்சு அதை திருத்துறதுக்குரிய வழிமுறையை பாருங்க. இன்னொருத்தருக்கு அதை எடுத்துக்கொண்டு சுட்டி காட்டி அவர்களை கேவலப்படுத்தி கொண்டிருக்காம, முக்கியமாக பாராளுமன்றத்தில் நார்மலாகவே தெரியும், நாங்கள் வடக்குல தாயமன்ற வந்து தலைவர் பிரபாகரனுக்குள்ள வளர்ந்த பிள்ளைகள்னு தெரியும், மாவீரர்களை இழந்தாங்கன்னு தெரியும், ஈழ தேசத்திலேருந்து வந்தாங்கன்னு தெரியும், எங்களோட ரத்தம் ஈழ ஈழ தேசத்துக்குரிய சம்பந்தப்பட்ட ரத்தம்னு எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் அதை எந்த நாளும் கூட பாராளுமன்றத்தில் கிடைக்கிற டைமுக்கு அதையே நீங்கள் கதைச்சிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் மக்களுக்காக இப்போ கதைக்க போறீங்க. இப்போ நீங்கள் அந்த புலம்பெயர் தேசங்களில் இதுக்குத்தான் அடிமையாக இருக்கிறாங்கன்னு நினைச்சு கொண்டு நீங்கள் அதே வசனத்தை பயன்படுத்தி தான் புலம்பெயர் தேசத்தில் இருக்காங்கிற நன்மதிப்பை பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். ஸோ தயவு செய்து எதிர்காலத்தில் இவ்வாறான சொல்லாடல்கள் கருத்துக்களை வந்து பாராளுமன்றத்தில் விட்டுட்டு சும்மா தேவையில்லாமல் சின்ன பிள்ளை நேசரி பிள்ளை அந்த கதிரை மேசைக்கு அடிபடுற மாதிரி பாராளுமன்றத்தில் அடிபட்டு இருக்காங்க. என்னென்னு சொன்னால் உங்களை நம்பி இருபத்தேழாயிரம் பேர் ஓட்டு போட்டு உங்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் அவர்களை விடுங்க. அது அரசாங்கம், சிங்கள அரசாங்கத்தோடு சார்ந்தவர்கள், அவர்கள் வந்து நாளைக்கு ஆட்சி கொண்டு அவர்கள் இல்லாமல் போயிடுவார்கள். இப்போ நீங்கள் தமிழ் பிரதிநிதி, உங்களை தமிழர்கள் தொடர்ந்து உங்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்ப போகிறார்கள். அப்போ நீங்கள் தமிழர்களுக்கு என்ன தேவையோ அதை செய்ய பாருங்க. வரவு செலவு திட்டத்தில் இடம் கொடுக்கலன்னு சொன்னால் அது தொடர்பாக எதிராக வைத்து வாதாடுங்க, ஆதாரங்களை செய்றீங்க. தமிழ் அரசியல் அதை ஊழல் செய்கிறாங்கன்னு சொன்னால் அந்த ஆதாரத்தை ஒப்படைக்க வேண்டிய ஒருத்தர் ஒப்படைச்சு அதுக்குரிய ஆக்ஷன் எடுங்க. இப்படி நீங்கள் தமிழ் மக்கள் சார்ந்து ஏதாவது ஒரு நல்ல ஒரு விடயத்தை செய்யும் போது இந்த தேவையில்லாத சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் வந்து எல்லாரும் கண்ணிலிருந்து அகரப்படைக்கல. நீங்கள் நாளைக்கு ஒரு சிறந்த பிரதிநிதியாக தமிழ் மக்களுக்கு இருப்பீர்கள் என்றதுதான் என்னுடைய கருத்து. ஸோ இதே மாதிரி ஒரு அரசியல் சார்ந்த அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம்.